வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த அந்த ரிசர்ச் பேப்பர்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இதை படிக்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது. பெரும்பாலான கம்பெனிங்க ஏன் இவ்ளோ கடுமையா போட்டி போட்டு லாபமே இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு தோணுது.
கரெக்ட். ஒரே மார்க்கெட், ஒரே கஸ்டமர்ஸ், ஒரே மாதிரி ப்ராடக்ட்ஸ்.
ஆமா.
இதுக்குள்ள போட்டி போடும்போது ரத்த சிந்துற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. அதனால தான் இந்த ஆய்வுல இத சிவப்பு கடல், அதாவது ரெட் ஓஷன்னு சொல்றாங்க.
ஓஹோ, எல்லாரும் ஒரே மீனுக்காக சண்டை போடுற சுறாக்கள் மாதிரி.
அதேதான்.
அப்போ இந்த கலந்துரையாடலோட நோக்கம் அந்த சிவப்பு கடல்ல எப்படி ஜெயிக்கிறதுன்னு இல்ல, அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தான், இல்லையா?
எக்ஸாக்ட்லி. தப்பிக்கிறது மட்டும் இல்ல, போட்டியே இல்லாத ஒரு புது உலகத்தை, அதாவது நீலக்கடலை, ப்ளூ ஓஷனை உருவாக்குறது எப்படின்னு தான் இந்த ஆய்வுகள் சொல்லுது.
ம் போட்டியில ஜெயிக்கிறது இல்ல.
இல்ல, போட்டியையே அர்த்தமில்லாததா மாத்துறது தான் இங்க நோக்கம்.
இது கேட்கவே ஒரு புதையல் வேட்டை மாதிரி இருக்கு. அதாவது மத்தவங்க கண்ணுக்கு தெரியாத மறைஞ்சிருக்கிற மார்க்கெட்டுகளை கண்டுபிடிக்கிறது.
ஆமா.
இந்த ஆய்வுல அப்படிப்பட்ட புதையலை கண்டுபிடிக்க ஆறு வழிகள், அதாவது ஆறு வரைபடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, சிக்ஸ் பார்ட்ஸ் ஃப்ரேம் ஒர்க்.
அந்த வரைபடங்களை பின்பற்றி சில பெரிய நிறுவனங்கள் எப்படி தங்களோட நீலக்கடலை கண்டுபிடிச்சாங்கன்னு நாம இன்னைக்கு அலசலாம்.
நிச்சயமா. நாம மொத வரைபடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல் வழி நம்ம தொழிலுக்கு மாற்றா இருக்கிற மத்த தொழில்களை பார்க்கிறது. ஒரு நிமிஷம், இங்க மாற்று, அதாவது ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னா என்ன? பதிலீடு, சப்ஸ்டிடியூட் மாதிரி தானே?
இது ஒரு நல்ல கேள்வி. ரெண்டும் ஒண்ணு இல்ல. ஒரு பதிலீடுங்கிறது கோக்குக்கு பதிலா பெப்சி குடிக்கிறது மாதிரி.
ஓகே, ரெண்டும் கோலா பானம் தான்.
ஆ, ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே விஷயம்தான். ஆனா மாற்றுங்கிறது ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பொழுதுபோக்குக்கு சினிமாவுக்கு போறதா இல்ல ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போறதுன்னு முடிவு பண்ற மாதிரி.
ஓ, புரியுது. ரெண்டும் வெவ்வேறு அனுபவங்கள், ஆனா ரெண்டுமே நம்ம நேரத்துக்கும் பணத்துக்கும் போட்டி போடுது.
கரெக்டா சொன்னீங்க.
அப்போ இந்த ஐடியா வச்சு ஒரு கம்பெனி எப்படி ஒரு புது மார்க்கெட்டையே உருவாக்கிச்சு?
நெட்ஜெட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி இதைத்தான் செஞ்சாங்க. அந்த காலத்துல பெரிய நிறுவனங்களோட அதிகாரிகள் பயணம் பண்ண ரெண்டே வழிதான் இருந்துச்சு.
ரெண்டு வழியா?
ஒன்னு கமர்ஷியல் விமானத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போறது. இன்னொன்னு பல மில்லியன் டாலர் செலவு பண்ணி சொந்தமா ஒரு பிரைவேட் ஜெட் வாங்குறது.
ஒரு நிமிஷம், பிரைவேட் ஜெட் வசதியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் விலையோட ஒப்பிடும்போது அது பல மடங்கு அதிகம். இது எப்படி ஒரு நீலக்கடலை உருவாக்கும்?
ஆமா.
எனக்கு இது ரொம்ப லாபமில்லாத பிசினஸ் மாதிரி தெரியுதே. அவங்க எப்படி இதை சாத்தியமாக்குனாங்க?
நீங்க கேக்குறது ஒரு முக்கியமான பாயிண்ட். நெட்ஜெட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ரெண்டு வழிகள்லயும் இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
நல்ல விஷயங்களையா?
ஆமா, மத்தத தூக்கி போட்டுட்டாங்க. இப்ப யோசிங்க, கமர்ஷியல் விமானத்துல ஏன் போறாங்க?
விலை குறைவு.
சரி.
சொந்த ஜெட்ல ஏன் போறாங்க? வேகம், வசதி, ஏர்போர்ட்ல வரிசையில நிக்க வேண்டாம், நேரத்தை மிச்சப்படுத்தலாம்.
ஓகே, அப்போ விலை குறைவு, ஆனா அதே சமயம் வேகமும் வசதியும் வேணும். இது ரெண்டையும் எப்படி ஒன்னா கொண்டு வந்தாங்க?
அவங்க ஃபிராக்ஷனல் ஓனர்ஷிப்ங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க.
Fractional ownership.
ஆமா, அதாவது ஒரு முழு ஜெட் விமானத்தை நீங்க வாங்க வேண்டாம். அதோட ஒரு பகுதிய, உதாரணமா பதினாறுல ஒரு பங்கை மட்டும் வாங்கிக்கலாம்.
அட, இது சுவாரஸ்யமா இருக்கே.
இத மூலமா ஒரு பிரைவேட் ஜெட்டோட எல்லா வசதிகளும் கிடைக்கும். ஆனா செலவு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் அளவுக்கு தான் இருக்கும்.
அப்போ உண்மையிலே வாடிக்கையாளர்களுக்கு என்ன பெரிய லாபம் கிடைச்சது? வெறும் பணம் தானா?
பணம் மட்டும் இல்ல. இந்த ஆய்வுல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. வாஷிங்டன்ல இருந்து சாக்ரமெண்டோக்கு ஒரு கமர்ஷியல் விமானத்துல போனா சராசரியா பத்தரை மணி நேரம் ஆகுமா.
ம்.
ஆனா நெட்ஜெட்ஸ்ல வெறும் அஞ்சரை மணி நேரம் தான். பயண நேரம் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி குறைஞ்சிடுச்சு.
வாவ்.
இது மூலமா அவங்க விமான டிக்கெட்டை விக்கல, வாடிக்கையாளர்களோட விலை மதிப்பில்லாத நேரத்தை வித்தாங்க. இப்படிதான் ரெண்டு வேற வேற தொழில்களுக்கு நடுவுல ஒரு நீலக்கடலை உருவாக்கினாங்க.
சரி, முதல் வழி நம்ம தொழிலுக்கு வெளியில பாக்குறது. ஆனா சில சமயம் வாய்ப்பு நம்ம தொழிலுக்குள்ளேயே நம்ம கண்ணு முன்னாடியே மறைஞ்சிருக்கலாம் இல்லையா? அதுதான் இந்த ரெண்டாவது வழியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு பேரு உத்தி குழுக்களை கவனித்தல், அதாவது looking across strategic groups.
Strategic groups, உதாரணத்துக்கு?
கார் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கலாம். மெர்சிடிஸ், பிஎம்டபிள்யூ மாதிரி சொகுசு கார்கள் ஒரு குழு. மாருதி, ஹூண்டாய் மாதிரி பட்ஜெட் கார்கள் இன்னொரு குழு.
ஆமா, பொதுவா மெர்சிடிஸ், பிஎம்டபிள்யூ கூட தான் போட்டி போடுமே தவிர மாருதி கூட போட்டி போடாது.
ஆனா வாடிக்கையாளர்கள் ஏன் ஒரு குழுவுல இருந்து இன்னொரு குழுவுக்கு மாறுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா?
ஓ, அங்க ஒரு புது மார்க்கெட்டை உருவாக்கலாம், அப்படிதானே?
நிச்சயமா. கார்வ்ஸ்ங்கிற பெண்களுக்கான உடற்பயிற்சி நிறுவனம் இதத்தான் செஞ்சது.
கர்வ்ஸ், நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்க உடற்பயிற்சி துறையில ரெண்டு குழுக்களை பார்த்தாங்க. ஒன்னு, எல்லா வசதிகளும் கொண்ட மாசத்துக்கு நூறு டாலர் வரைக்கும் கட்டணம் வாங்குற பெரிய ஜிம்கள்.
ம், ஹை எண்ட் ஜிம்கள்.
இன்னொன்னு, வீட்லேயே செய்யற உடற்பயிற்சி திட்டங்கள்.
இந்த ரெண்டுலயும் என்ன பிரச்சனை இருந்துச்சு? பெரிய ஜிம்கள்ல நல்ல உபகரணங்கள், ஊக்கம் எல்லாம் கிடைக்கும். ஆனா அதிக செலவு.
ஆமா, நேரமும் எக்ஸ்ட்ரா செலவாகும்.
அது மட்டும் இல்லாம சில பெண்களுக்கு ஆண்களோட சேர்ந்து பயிற்சி செய்யறது ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு.
சரிதான். வீட்டு பயிற்சிகள்ல தனியுரிமை, குறைந்த செலவு மாதிரி நன்மைகள் இருந்தாலும் அத ஒழுக்கமா தொடர்ந்து செய்யறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, இன்னைக்கு இல்ல நாளைக்கு பண்ணிக்கலாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம்.
கரெக்ட்.
அப்போ கர்வ்ஸ் இந்த ரெண்டு உலகத்திலயும் இருக்கிற நல்ல விஷயத்தை எப்படி ஒன்னா சேர்த்தாங்க? எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
நீச்சல் குளம், ஸ்பா மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள் எல்லாம் நீக்கினா அது ஒரு மலிவான தரமில்லாத இடமா பார்க்கப்பட வாய்ப்பு இருக்கே. அதை அவங்க எப்படி சமாளிச்சாங்க?
அருமையான கேள்வி.
கர்வ்ஸ் மலிவானதா பார்க்கப்படல. ஏன்னா அவங்க ஒரு முக்கியமான தேவைய பூர்த்தி செஞ்சாங்க. அவங்க கேட்ட கேள்வி எப்படி ஒரு நல்ல ஜிம்ம உருவாக்குவது இல்ல.
அப்போ என்ன கேட்டாங்க?
அவங்க கேட்டது பெரும்பாலான பெண்கள் ஏன் ஜிம்முக்கு போகவே யோசிக்கிறாங்க என்பதுதான். அந்த கேள்விக்கான பதில் தான் அவங்களோட நீலக்கடல்.
ஓ, அப்போ என்ன பதில் கிடைச்சது?
பெண்களுக்கு தேவையானது ஆடம்பர வசதிகள் இல்ல, ஆனா வேகமான, பயனுள்ள, பாதுகாப்பான, ஊக்கமளிக்கிற ஒரு சூழல்.
சரி,
அதனால கர்வ்ஸ் தேவையில்லாத நீச்சல் குளம், ஸ்பா, ஜூஸ் பார் எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க.
எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
ஆமா, வெறும் முப்பது நிமிஷத்துல முடிக்கக்கூடிய பெண்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு சர்க்கியூட் ட்ரைனிங்க கொண்டு வந்தாங்க. அங்க ஆண்களோ கண்ணாடிகளோ கிடையாது.
ஓ, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ஆமா, இது ஒரு சமூக உணர்வையும் பாதுகாப்பையும் கொடுத்துச்சு. இதனால மாச கட்டணத்தை முப்பது டாலரா குறைக்க முடிஞ்சது.
நூறு டாலர்ல இருந்து முப்பது டாலரா?
ஆமா, இதன் மூலமா அதுவரை ஜிம் பக்கமே வராத கோடிக்கணக்கான பெண்களை ஈர்த்து ஒரு புதிய சந்தையையே உருவாக்கினாங்க.
இது நிஜமாவே ஒரு புது பார்வை தான். சரி, நம்ம தொழிலுக்கு வெளியில பார்த்தாச்சு, உள்ளுக்குள்ள இருக்கிற குழுக்களையும் பார்த்தாச்சு. அடுத்ததா ஒரு பொருளை வாங்குறதுல சம்பந்தப்பட்ட வெவ்வேறு நபர்களை பார்க்கறதுன்னு நினைக்கிறேன். இது எப்படி வேலை செய்யும்?
ஆமா, இது மூன்றாவது வழி. வாடிக்கையாளர் சங்கிலிய கவனித்தல். Look across the chain of buyers.
வாடிக்கையாளர் சங்கிலி.
பொதுவா ஒரு பொருளை வாங்குறவர், பயன்படுத்துறவர், முடிவை பாதிக்கிறவர்னு மூணு பேர் இருப்பாங்க. பல நிறுவனங்கள் இதுல ஒருத்தரை மட்டும்தான் குறி வைப்பாங்க.
மருந்து கம்பெனிகள் மாதிரி. அவங்க எப்பவுமே நோயாளியை விட மருந்தை எழுதி கொடுக்கிற டாக்டரை தானே இன்ஃப்ளூயன்சரா குறி வைப்பாங்க.
கரெக்ட். ஆனா நோவோ நார்டிஸ்க்ங்கிற இன்சுலின் தயாரிக்கிற நிறுவனம் தங்களோட கவனத்தை டாக்டர்களிடமிருந்து நோயாளிகள், யூசர்ஸ் பக்கம் திருப்பினாங்க.
ஓ,
இதுதான் மொத்த ஆட்டத்தையுமே மாத்திடுச்சு.
நோயாளியோட உண்மையான பிரச்சனை என்னவா இருந்துச்சு? அது இன்சுலினோட தரம் சம்பந்தப்பட்டதா?
இல்லவே இல்ல. இன்சுலினோட தரம் அப்பவே உச்சகட்டத்துல தான் இருந்துச்சு. நோயாளிகளோட உண்மையான சவால் அத ஊசி மூலமா தங்களுக்கு தாங்களே போட்டுக்கிறது தான்.
என்னது?
அது வலி நிறைஞ்சது, சங்கடமானது, பொது இடத்துல செய்யும்போது ஒரு மாதிரி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயம்.
ஆமா, அது யோசிக்கவே கஷ்டமா இருக்கு. இத உணர்ந்த நோவோ நார்டிஸ்க் என்ன பண்ணாங்க?
அவங்க நோவோ பென்கிற ஒரு சாதனத்தை உருவாக்குனாங்க.
நோவோ பென்.
அது பாக்குறதுக்கு ஒரு ஃபவுண்டன் பேனா மாதிரி இருக்கும். அதுல இன்சுலின் கார்ட்ரிட்ஜ போட்டு தேவையான அளவை செட் பண்ணி,
அப்ப யாருக்கும் தெரியாது.
ஆமா, யாருக்கும் தெரியாம வலிக்காம சுலபமா இன்சுலின் போட்டுக்கலாம்.
அப்போ இது ஒரு மருத்துவ கண்டுபிடிப்பை விட ஒரு வடிவமைப்பு கண்டுபிடிப்பு, ஒரு டிசைன் இனோவேஷன். இது ஒரு மனித பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கு, மருந்து பிரச்சனைக்கு இல்ல.
மிகச் சரியா சொன்னீங்க.
இந்த ஒரு சின்ன மாற்றம் அவங்கள வெறும் இன்சுலின் தயாரிப்பாளரா இல்லாம சர்க்கரை நோய் பராமரிப்பு நிறுவனம், அதாவது டயபெட்டிஸ் கேர் கம்பெனிங்கிற ஒரு புதிய சந்தையோட தலைவரா மாத்திடுச்சு.
வாவ்.
அவங்க இன்சுலினை விக்கல, சர்க்கரை நோயோட வாழ்றதுக்கான ஒரு சிறந்த வழிய வித்தாங்க.
வாவ். முதல் மூணு வழிகளுமே நம்ம சிந்திக்கிற விதத்தை மாத்துது. சரி, அடுத்த வழி என்ன? ஒரு பொருளோட சம்பந்தப்பட்ட மத்த விஷயங்களை பார்க்கறதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. நான்காவது வழி துணை தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை கவனித்தல். Look across complementary offerings.
Complementary offerings.
ஆமா. ஒரு வாடிக்கையாளர் ஒரு பொருளை வாங்கும்போது அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் என்னென்ன செய்யறாங்கன்னு பாக்குறது.
இதுக்கு ஏதாவது நல்ல உதாரணம் இருக்கா?
பிரிட்டன்ல டீ கெட்டில் தயாரிக்கிற பிலிப்ஸ் கம்பெனியை எடுத்துக்கலாம். அவங்க ரிசர்ச் பண்ணும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சது.
என்ன விஷயம்?
மக்களுக்கு கெட்டில்ல பிரச்சனை இல்ல, தண்ணீர் தான் பிரச்சனை.
தண்ணியிலையா? கெட்டில் கம்பெனிக்கு தண்ணியில என்ன பிரச்சனை? அது வாட்டர் சப்ளை கம்பெனியோட வேலையாச்சே.
இதுதான் பெரும்பாலான கம்பெனிகள் செய்யற தப்பு. பிலிப்ஸ் அப்படி நினைக்கல. பிரிட்டன்ல குழாய் தண்ணில சுண்ணாம்பு படிவு, லைம் ஸ்கேல் அதிகமா இருக்கும்.
ஆமா.
தண்ணிய கொதிக்க வைக்கும்போது அந்த படிவு பிரிஞ்சு டீல மிதக்கும். அத ஒரு ஸ்பூன் வச்சு எடுக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி.
ஓ, அப்ப பிலிப்ஸ் இதுக்கு என்ன தீர்வு கண்டுபிடிச்சாங்க?
ரொம்ப சிம்பிளான ஒரு தீர்வு. கெட்டிலோட வாய்ப்பகுதியில ஒரு சின்ன ஃபில்டரை வச்சாங்க.
அவ்வளவுதானா?
ஆமா, தண்ணிய ஊத்தும் போது அந்த ஃபில்டர் சுண்ணாம்பு படிவை வடிகட்டிடும். அவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன மாற்றம் கெட்டில் சந்தையில ஒரு புரட்சியையே உண்டாக்கி பிலிப்ஸ நம்பர் ஒன் இடத்துக்கு கொண்டு போச்சு.
இது பிரமாதம். அவங்க ஒரு நல்ல கெட்டில விற்கல, ஒரு நல்ல கப் ஆஃப் டீ அனுபவத்தை வித்திருக்காங்க. நம்மளோட பிரச்சனைன்னு நினைக்காம வாடிக்கையாளரோட மொத்த அனுபவத்தையும் பார்த்தது தான் இங்க முக்கியம்.
கரெக்ட். சரி, ஐந்தாவது வழிக்கு போகலாம். இது கொஞ்சம் உளவியல் சம்பந்தப்பட்டது.
உளவியலா?
ஆமா. ஒரு பொருளோட செயல்பாட்டு முறையிலான ஈர்ப்ப, ஃபங்க்ஷனல் அப்பீல, உணர்வுபூர்வமானதாகவோ, இமோஷனல் அப்பீல, உணர்வுபூர்வமான ஈர்ப்ப செயல்பாட்டு முறையாகவும் மாத்துறது.
ம், கேட்கவே கொஞ்சம் குழப்பமா இருக்கே, கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஜப்பான்ல கியூபி ஹவுஸ்னு ஒரு சலூன் செயின் இருக்கு. ஜப்பான்ல முடிவெட்டுறதுங்கிறது ஒரு மணி நேரம் நடக்கிற ஒரு உணர்வுபூர்வமான அனுபவம்.
ஓ,
சூடான டவல், மசாஜ், டீ, காஃபி எல்லாம் கொடுத்து ஒரு சடங்கு மாதிரி நடத்துவாங்க.
கேட்கவே சொகுசா இருக்கு. ஆனா வேலைக்கு போல அவசரத்துல இருக்கிறவங்களுக்கு இது சரிப்பட்டு வராதே.
அதான் பாயிண்ட். கியூபி ஹவுஸ் இதத்தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க இந்த உணர்வுபூர்வமான விஷயங்களை எல்லாம் தூக்கிட்டு முழுக்க முழுக்க செயல்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
எப்படி?
வெறும் பத்து நிமிஷத்துல தரமான முடித்திருத்தம், அவ்வளவுதான். விலையையும் மூணுல ஒரு பங்கா குறைச்சாங்க.
அப்போ அவங்க சொகுச தேடுற வாடிக்கையாளர்களை விட்டுட்டு நேரத்தை மிச்சப்படுத்த நினைக்கிற ஒரு புதிய வாடிக்கையாளர் கூட்டத்தை குறி வச்சாங்க.
ஆமா.
ஒரு உணர்வுபூர்வமான சேவைய ஒரு வேகமான செயல்பாட்டு முறை சேவையா மாத்தி ஒரு நீல கடலை உருவாக்கினாங்க.
மிகச்சரி. இப்போ கடைசி ஆறாவது வழிக்கு வருவோம். காலப்போக்கை கவனித்தல், Look across time.
Look across time.
இது எதிர்காலத்தை கணிக்கிறதில்ல.
ஆனா ஏற்கனவே ஆரம்பிச்சு தடுக்கவே முடியாத ஒரு குறிப்பிட்ட திசையில போயிட்டு இருக்கிற ஒரு போக்கை, ட்ரெண்ட சரியா புரிஞ்சுக்கிறது.
நைன்டீன் நைன்டிஸ்ல நாப்ஸ்டர், கசா மாதிரி சட்டவிரோதமா பாட்டு டவுன்லோட் பண்றது ஒரு பெரிய ட்ரெண்டா இருந்துச்சு. அது மாதிரி தானா?
அதேதான்.
அப்போ மியூசிக் கம்பெனிகள் எல்லாம் பதறி போய் எல்லார் மேலயும் கேஸ் போட்டுட்டு இருந்தாங்களே.
ஆமா, அவங்க அந்த ட்ரெண்ட எதிர்த்து போராடினாங்க. ஆனா ஆப்பிள் நிறுவனம் அந்த ட்ரெண்டோட தவிர்க்க முடியாத தன்மைய புரிஞ்சுக்கிட்டது.
ம்.
அவங்க கேட்ட கேள்வி, மக்கள் ஏன் திருட்டுத்தனமா பாட்டு டவுன்லோட் பண்றாங்க இல்ல, மக்கள் டிஜிட்டல் இசைய ஏன் விரும்புறாங்க என்பதுதான்.
ஓ, அப்ப உண்மையான ட்ரெண்டு திருடுறது இல்ல, டிஜிட்டல் இசைய உடனடியா சுலபமா கேட்க விரும்புறது தான்.
கரெக்ட்.
திருட்டுங்கிறது அதுக்கு ஒரு நல்ல சட்டப்பூர்வமான வழி இல்லாததால வந்த ஒரு பக்க விளைவு.
எக்ஸாக்ட்லி. இத புரிஞ்சுகிட்ட ஆப்பிள் ஐடியூன் ஸ்டோரை உருவாக்குச்சு.
ஆமா, அது ஒரு கேம் சேஞ்சர்.
சட்டப்பூர்வமா ரொம்ப சுலபமா ஒரு பாட்டை தொண்ணூத்தொன்பது சென்ட்டுக்கு வாங்குற மாதிரி ஒரு தளத்தை கொடுத்தாங்க. அவங்க அந்த ட்ரெண்டை எதிர்த்து சண்டை போடல, அந்த ட்ரெண்ட் மேலேயே ஒரு மிகப்பெரிய புதிய சந்தைய, ஒரு நீல கடலை உருவாக்குனாங்க.
அப்போ இந்த ஆறு வழிகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவா தெரியுது.
என்னது அது?
இந்த நீல கடலை உருவாக்குறதுங்கிறது ஏதோ ராக்கெட் சயின்ஸ் இல்ல, அது ஒரு புது பொருளை கண்டுபிடிக்கிறதும் இல்ல, அது ஒரு புது கேள்வியை கண்டுபிடிக்கிறது.
ஆமா.
பெரும்பாலான பெண்கள் ஏன் ஜிம்முக்கு போக பயப்படுறாங்க? டீ போடுறதுல உண்மையான தலைவலி என்ன? மக்கள் ஏன் டிஜிட்டல் இசைய விரும்புறாங்க? இந்த மாதிரி வித்தியாசமான கேள்விகள் தான் பில்லியன் டாலர் சந்தைகளை திறந்துவிட்ட திறவுகோலா இருந்திருக்கு.
அருமையா சொன்னீங்க. இது எதிர்காலத்தை கணிக்கிறது பத்தினது இல்ல, நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற தகவல்களை ஒரு புது கண்ணோட்டத்துல பாக்குறது.
ஆமா.
நம்ம தொழில்துறையில எழுதப்படாத விதிகளை தைரியமா கேள்வி கேட்கறது பத்தினதுதான்.
இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆறு வழிகளையும் பத்தி இப்போ உங்களுக்கு தெரியும். நீங்க வேலை செய்யற துறையோ அல்லது உங்க தொழிலையோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்க உருவாக்கப்படுற வியூகங்கள் எப்படி இருக்கு? அது வெறும் நம்பர்களையும் புள்ளி விவரங்களையும் போட்டியாளர்களை நகலெடுப்பதையும் கொண்ட ஒரு பெரிய எக்ஸல் ஷீட் மாதிரி இருக்கா? இல்ல போட்டியிலிருந்து முழுசா வேறுபடுறதுக்கான ஒரு தெளிவான வரைபடமா இருக்கா? இந்த ஆய்வுகள் சொல்ற மாதிரி நீங்க அந்த எக்ஸல் ஷீட்ல இருக்கிற கட்டங்களை நிரப்புறதை நிறுத்திட்டு உங்களுக்கான ஒரு புதிய வரைபடத்தை வரைய ஆரம்பிச்சா என்ன நடக்கும்?